ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் Dr. Sayed Asarudeen. இந்த வீடியோவில் குழந்தைக்கு வந்து ஸ்க்ரீன் டைம்ங்கிற சொல்கிற அந்த டிவி, லேப்டாப், ஃபோன், அப்புறம் வந்து கேமிங் ஸ்க்ரீனிங் எல்லாத்தையும் வந்து எவ்வளோ மணி நேரம் யூஸ் பண்ணணும், அது அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே எந்த விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ணணும், அப்படி குறிப்பிட்ட டைம் இல்லாமல் எக்ஸ்ட்ரா டைம் யூஸ் பண்ணால் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலி ஸ்டடி என்ன சொல்லுது அப்படின்னா, குழந்தையுடைய முதல் 2 வருஷத்துக்கு நான் சொன்ன இந்த ஸ்க்ரீனிங் டைம் அப்படின்னு சொல்கிற மொபைலோ டிவியோ லேப்டாப்போ எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஸோ 2 இயர்லேருந்து அவங்க 5 இயர் வரைக்கும் அலோவபிள் டைம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1 மணி நேரம் தான். 5 இயர்லேருந்து அவங்களுடைய 15 இயர் வரைக்கும் அலோவபிள் டைம் எவ்வளோன்னு பார்த்தா வெறும் 2 மணி நேரம் தான். அதுவும் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஆக்சுவலி என்ன ப்ராப்ளம் வருது, இப்போ எப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். என்ன இப்போ நடக்குது அப்படின்னா, குழந்தைக்கு ஃபோனை கொடுத்து டிஸ்ட்ராக்ட் பண்ணால் போதும், நம்ம நம்மளுடைய வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன ப்ராப்ளம் வருதுன்னு பார்ப்போம். ஆக்சுவலி குழந்தைக்கு வந்து இப்போ மோஸ்ட்டாக என்ன அப்படின்னா யூடியூப் எடுத்துருவாங்க, இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் எடுத்துருவாங்க. ஜஸ்ட்டு ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் வந்து ஜஸ்ட்டு 1 மினிட் வீடியோ கூட இருக்காது. அந்த 1 மினிட் வீடியோ கூட அவங்களால பார்க்க முடியாது, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால என்ன ப்ராப்ளம் வரும்னா அட்டென்ஷன் டெஃபிஷிட் வரும். அவங்களால ஒரு விஷயத்த ஒரு கான்சன்ட்ரேட்டடாக கவனிக்கவே முடியாது. ஸ்கூலில் இந்த விஷயம் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். அவங்களுடைய ஸ்கூல் பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக ஆரம்பிச்சிரும். மென்டல் ஹெல்த் அப்படின்னு சொல்கிற டிப்ரெஷன், ஆட்டிசம் இதெல்லாம் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாயிரும். அப்புறம் ஃபோன்லேயே உட்காந்துருக்கிறதுனால செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் லேட்டர் லைஃப்பில் என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது 40-45 வயசில் வர்ற ஒபிசிட்டி, ஹைப்பர் டென்ஷன், சுகர் எல்லாமே அவங்களுக்கு 20-25 வயசில் வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குறிப்பிட்ட டைமை நான் சொன்ன அந்த 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் அது அல்லாமல் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபோனில் ஆக்சுவலி ரேடியேஷனும் வருது. So this will also affect your child. இப்போ எந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு நீங்கள் வந்து செட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டடீஸில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, 1 இயர்லேருந்து 5 இயர் இருக்கிற கிட்டுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஸ்க்ரீனிங் டைம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு லென்த்தான ரைமிங்ஸோ இல்லை போயமோ இல்லை ஒரு ஸ்டோரியோ இருக்கிற ஒரு வீடியோவை அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறனால என்ன ஆகுது அப்படின்னா, ஃபார் எடுத்துக்காட்டுக்கு ஒரு வீடியோ வந்து ஒரு 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் கண்டினியூஸாக ஓடுற அந்த வீடியோவை பார்க்குறனால அவங்களுக்கு அட்டென்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிராப் ஆகுது. ஸோ இது வந்து அவங்களுக்கு லேட்டர் லைஃப்பில் ஒரு விஷயத்த சொன்னால் அதை உட்காந்து கேட்குற பொறுமையும் அவங்களுக்கு அதே மாதிரி வளரும்.
அதே மாதிரி 5 இயருக்கு மேலே இருக்கிற குழந்தைக்கு 2 மணி நேரம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டடி சொல்லியிருக்குது. அதுவும் எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஹோம்ஒர்க் ரிலேட்டடாக அவங்க ஏதாவது பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்காக அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டடியில் சொல்லியிருக்குது. ஸோ உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் ஃபோன் கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபோன் கொடுத்துட்டதுக்கப்புறம் நீங்கள் ரிலாக்ஸே ஆகக்கூடாது. ஃபோன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்கள் குழந்தை என்ன பார்க்குது, அந்த ஃபோனில் என்ன செட்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா தெரியணும். ஸோ எப்பயுமே நீங்கள் ஃபோன் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபோனில் என்ன பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் அடுத்தடுத்து நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன்.